ஒரு வழியா செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாருப்பா. ஆனாலும் அதுல ஆயிரத்தெட்டு கண்டிஷனா. அமைச்சர், மன்னிக்கணும், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு இன்னைய விட பதினைந்து மாதம் பன்னிரண்டு நாட்கள், சரியா சொல்லணும்னா நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த கம்பி எண்ணுகிற இந்த நானூத்தி எழுபத்தி ஒரு நாள்லையும் எப்படியாவது வெளியில வந்துடணும், ஆளுங்கட்சி அமைச்சரா வேற இருந்தோமே, இந்த நானூத்தி எழுபது நாள்ல எத்தனை ஆயிரம் கோடியை கொள்ளடிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் பறி போயிடுச்சேன்னு பரிதவிச்சுக்கிட்டு எப்படியாவது வெளியில வந்துடணும்னு ஐம்பத்தெட்டு தடவை நீதிமன்ற கதவுல தட்டி பார்த்துட்டாரு ஜாமீன் கேட்டு. ஆனால் நீதிமன்றம் இவருடைய ஜாமீன் மனுவை எல்லாம் நிராகரிச்சிடுச்சு. ஐம்பத்தி ஒன்பதாவது தடவையா கஜினி முகமது போர் தொடுத்து வென்றது மாதிரி ஐம்பத்தி ஒன்பதாவது தடவையா உச்ச நீதிமன்ற கதவை தட்டி உச்ச நீதிமன்றமும் இவருக்கு கருணை காமிச்சு பாவம் பார்த்து நிபந்தனை ஜாமீனை வழங்குகிறார். என்னது நிபந்தனை ஜாமீன்? இவர் நிரபராதின்னு விடுவிக்கல, இவர் குற்றமற்றவர்னெல்லாம் சொல்லிலாம் விடுவிக்கல, நிபந்தனை ஜாமீன்ல மட்டும்தான் வெளியே வர்றார். அதனால இவர் இப்போதைக்கு அமைச்சராக பொறுப்பேற்க முடியாத சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் பொதுவெளியில பல விஷயங்களை பேசவும் முடியாது. ஆனால் திமுகவிற்கு எதிராக இவர் வாய் திறக்க கூடும்னு பல அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. என்னங்க திமுக அமைச்சராக தான் இருக்கும்போது தான் இவர் கைது செய்யப்பட்டார், எப்படிங்க திடீர்னு திமுகவுக்கு எதிராக பேசுவார் அப்படின்னா செந்தில் பாலாஜி பேசுவாருங்க. இந்த நிபந்தனை ஜாமீனுக்கு பின்னால ஏதேனும் அரசியல் காய் நகர்த்தல் இருக்கும்னு நம்பப்படுது. அவருடைய குடும்பத்தாரும் திமுக மேல கோபத்துல இருக்கிறாங்க, அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்னும் சொல்ல போனா இந்த வழக்குல அவர் சிக்கிறதுக்கு காரணமே திமுக தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலான அதிமுக ஆட்சி காலத்துல அப்ப இவர் அதிமுக இருந்தார். இவர் பல கட்சி பறவை என்பது செந்தில் பாலாஜியை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும். அப்போ இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில பலருக்கும் பணி பெற்று தருவதாக கூறி பல நூறு கோடி மோசடி செய்ததாகத்தான் இவர் மேல வழக்கு. அந்த வழக்கை தொடுத்ததும் திமுக மற்றும் பிற அமைப்புகள் தான். அந்த வழக்குத்தான் இவருக்கு வினையா வந்து நின்னு இருக்கு. அத்தோடு மட்டும் இல்லாம இவரும் திமுகல சேர்ந்தாரு. அமமுகல கொஞ்சம் நாள் காலத்தை கழிச்சுட்டு அப்புறம் திமுகல சேர்ந்தாரு. திமுகல சேர்ந்த உடனேவே இவரு கமிஷன் கொடுக்கறதுல பக்காவா இருப்பாராட்டிருக்கு, தலைமையில சேர்க்க வேண்டிய சரியா சேர்த்துருவாராட்டிருக்கு அப்படின்னு இவரை கிச்சன் கேபினெட் ஆசையோட திமுகல பல முக்கிய நிர்வாகிகள்லாம் இருக்கிறப்ப கூட முக்கிய இலாக்காவை தூக்கி இவர்கிட்ட கொடுத்தாங்க. மின்சாரத்துறை, இன்னொன்னு என்னது மது விலக்குத்துறை, மது விலக்குத்துறை. ஆனா இவர் மதுவை விலக்கல, மதுவை வளர்த்தான். இவர் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் டெட்ரா பாட்டில சாராயத்தை கொண்டு வரேன், கல்யாண மண்டபத்துல சாராயத்தை ஆறா ஓட விடுறேன், ஏடிஎம் மிஷின்ல காடை சொன்னா காசு வர மாதிரி சாராயம் வர மாதிரி டெக்னிக்கலா கொண்டு வரேன்னு திட்டம் போட, இதை கண்டு கொதித்து போன பாட்டாளி மக்கள் கட்சி இதை எதிர்த்து குரல் கொடுத்து அதை தடுத்தும் நிறுத்தியது. அப்போ பிடிச்சது இவருக்கு வேணாம்.